முக்கியமா மாட்டினவர் கமலஹாசன். கமலஹாசன் ஒரு கட்சியுடைய தலைவர். அவர் போறாருன்னா அவருடைய கட்சியில போக முடியும், அவருடைய கட்சிக்காரங்க அவருடைய வண்டியில போகலாம். நேரா இறங்கி வெக்கமே இல்லாம செந்தில் பாலாஜி வண்டியில ஏறி செந்தில் பாலாஜியோட பயணமாகி அங்க போய் இறங்கி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கே தன்னுடைய அஞ்சலி செலுத்திட்டு அவர் பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. அந்த பேட்டி என்ன சொல்றாரு? செந்தில் பாலாஜி உடனே போய் உதவி செஞ்சார் பாருங்க, அதுக்கு நம்ம பாராட்டு. வெக்கமே கிடையாது கமலஹாசனுக்கு. வெக்கம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. கூட்டணி சேர்ந்தது மட்டும் இல்லாம வாயை வித்து இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நல்ல நாக்கு புடுமா நான் கேட்கிறேன். இது ஒரு பொழப்பா நான் கேட்கிறேன். செந்தில் பாலாஜிக்கு நற்சான்றிதழ் கொடுக்கறதுக்கு கமலஹாசன் யாரு? கமலஹாசனுக்கு எங்க இருந்து நற்சான்றிதழ் கொடுக்கறதுக்கான யோக்கியதை வருது? இந்த இடத்துல கமலஹாசன் அவர்கள்ட்ட நாக்கப்படுற மாதிரி கேட்கிற கேள்வி வேணா, அதை தடுக்க தவறிய காவல்துறை என்னென்ன விதமான தவறெல்லாம் தெரிஞ்சு அந்த கூட்டம் கூடுதல் இருந்து அது எந்த அளவுக்கு அனுமதிச்சு அந்த மோசமான நிகழ்வு நடக்கிறது காவல்துறையும் பாதி பங்குக்கு வேலை செஞ்சு அப்படின்ற விஷயத்துக்கான முழு ஆதாரத்தை தர தயார். பேச கமலஹாசன் தயாரா? அப்பயும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, கமலஹாசன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒழுங்கா எடுக்கல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்ற விஷயத்துல நிச்சயமா காவல்துறை பெரிய தோல்வி இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க. அதற்கு உங்க கருத்து என்ன கேட்டா, அவர் பண்றது அரசியல். யாரு? எடப்பாடி பழனிசாமி பண்றது அரசியல். எடப்பாடி பழனிசாமி சொல்றது காவல்துறையோட தோல்வி அங்க இருக்கு, எம் கே ஸ்டாலின் திட்டமிட்டு அதை செஞ்சாரு சொல்ல, காவல்துறைய தோல்வி அங்க இருக்குன்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு? உடனே திமுக பாதுகாக்கிறாங்க. இல்ல இல்ல அவர் பண்றது அரசியல், நான் பண்றது மனிதநேயம். எப்படி மனிதநேயம்? உன் வாயில வார்த்தை மட்டும் நல்லா வருது.